கொடியாடு வந்து இப்போ சிறப்பான ஆடுலேயே வந்து சிறப்பான ஆடுனா கொடியாடு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட கறி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸானது. ஃபுல்லாகவே நம்ம கொடியாடு தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் கொஞ்சம் ஆடு இங்கே இருக்குது, வெளியில் கொஞ்சம் ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா படித்த நிறைய இளைஞர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தொழில்னே சொல்லலாம். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறத விட இந்த மாதிரி செய்கிறது இன்னும் நல்லது. இது கருங்கோழி, அதுலேயே சேவல். இது வந்து ப்ரீடிங்க்காக நம்ம வச்சுருக்குறோம். இதில் வந்து நாட்டுக்கோழி, நாட்டு சேவல் எல்லாமே இருக்குது. இந்த கேஜஸ் எல்லாமே அதுக்கு முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அடமடுக்கு வைக்கிறதுக்கும் முட்டை வைக்கிறதுக்குமான ஒரு கேஜஸ் மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரிச்ச குஞ்சுகள் எல்லாமே வெளியில் விட்டு நேச்சுரலாகவே நம்ம வந்து அவங்கள வளர்க்குறோம். அது இது இல்லாமல் வந்து நம்ம வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு பேர்ட்ஸு ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து என்னென்னா, நீங்கள் உங்கள் ஜாப்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் என்ன டென்ஷன் இருந்தாலும் சரி, இங்கே வந்தீங்கனாலே அந்த டென்ஷன் எல்லாமே போயிடுங்க. அதுதான் உண்மை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங் மட்டும் இல்லாமல் மன நிம்மதிக்குமே இந்த தோட்டம், இந்த ஃபார்மிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாத எந்த ஜாபுமே இல்லைன்னு சொல்லலாம். அப்போ அதிலேருந்து வெளியில் வரணுமா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபார்மை வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மாக க்ரியேட் பண்ணுங்கள். அது மூலமாக உங்களுக்கு ஏர்னிங்கும் வரும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதியாக இருக்கும். பாருங்கள், ஒரு சின்ன சின்ன குழந்த மாதிரி அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது வாங்கி. இது மாதிரி தாங்க நம்ம வந்து கேர் பண்ணி வளர்க்குறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் இருக்குதுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸுமே வந்து எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கோம். இது லவ் பேர்ட்ஸு. லவ் பேர்ட்ஸில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு பொரித்த பிறகு அந்த குஞ்சுகளெல்லாம் செப்பரேட்டாக ஆக்கி அதை சேல்ஸுக்காக நம்ம வச்சுருக்குறோம். அந்த இதிலே வந்து பார்த்திங்கன்னா பெட்டராக இருக்கக்கூடியதை அடுத்து நம்ம ப்ரீடிங்க்காக நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கொண்டு போவோம். இன்றைக்கி பேர்ட்ஸுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு பிஸ்னஸ் தான். நீங்கள் பார்த்து எவ்வளோ நாளும் டெவலப் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் பேர்டு, காக்கட்டெயில்னு சொல்லுவோம். அதில் வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்குது நம்மக்கிட்ட. நார்மல் காக்கட்டெயிலில் இருக்குது, ரெட் ஐ அல்பினோ, அந்த பார்த்திங்கன்னா அதில் ரெட் ஐயோட இருக்குது, ஒயிட் அண்ட் எல்லோ ஃபெதர்ஸோடு இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழகக்கூடியது, நம்மகிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் ஃப்ரீக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு மருந்துன்னே சொல்லலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு வந்த வளர்த்தது. ஸ்பைக்கி அண்ட் கெவின் சொல்லிட்டு ரெண்டு இது அதோட இதுதான் குஞ்சு பொரிச்சிருக்குது. அதுவும் ஒரு ரெட் ஐ அல்பினோ இனத்தை சேர்ந்தது தான். நல்ல விலை உயர்ந்த ஒரு இது, சூப்பராக இருக்கும். வளர்த்தோம்னா நம்ம கூட நல்லா பழகும். இதெல்லாம் நம்ம கையில் எடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக நம்மகிட்ட பழகக்கூடிய ஒரு இது. பேசுகிறதுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, கொடுத்தாலும் நல்லாவே பேசும். ஃபின்ச்சஸுமே வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸோட வெரைட்டிஸு.
இந்த ஃபின்ச்சஸுமே வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம கையில் எடுத்து பழக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பட் இருந்தாலும் மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. நம்ம வளர்த்து அதை வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு விற்கலாம். அது இல்லாமல் வந்து எக்கச்சக்கமான கேஜஸில் வந்து லவ் பேர்ட்ஸுமே நம்ம இது பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்குது. முட்டை போட்டு இப்போ அடுத்த லெவலில் இது ஆல்ரெடி ஒரு பேரு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னே வந்து செப்பரேட்டாக கே கொடுக்க வேண்டிய எல்லா உணவுகளையும் நல்லா கொடுக்குறப்ப இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு மூணு முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருச்சு. அதுவுமே வந்து நல்ல ஒரு இது. ஸோ இந்த தொழிலுக்கு எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.